நீங்கள் வந்து சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொன்னீங்க, ஈரோடு தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு சீமானுக்கு இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ஆமாம்,
சீமானுக்கு கருத்தியல் ரீதியாக பேசி எதையுமே சாத்தியப்படுத்த முடியாது அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் என்ன திட்டம் வச்சிருக்கீங்க?
சொல்லலாமா? இல்லை, ஒரு அதிபர் சொல்கிறா நம்ம கேட்கணும்ல. அவர் அதிபர் எப்பவுமே, அவர் முதலமைச்சர் கூட இல்லை, அதிபராக தான் அவருக்கு விரும்புகிறார் அவர்.
ஒரு பச்சை பட்டையில பதில் சொல்லுவாங்கிற மாதிரி நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ஆமாம், அதனால தான் அவருடைய வழியை நாங்கள் பின்பற்றுவோம்னு சொன்னோம். அவர் அறிவுரை சொன்னார். அவங்க தோழர்கள் யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க. நம்ம ஆளுங்களா செய்வார்கள்டா ஆசை தான் எங்களுக்கு.
இப்போ பிரபாகரன் பெரியாரை நேருக்கு நேராக நிறுத்தி நான் நிற்கிறேன், பிரபாகரன் பிள்ளைகளா பெரியாரான்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
உங்களுக்கு பிரபாகரன் பிள்ளைகள்லாம் எதை சொல்கிறது? ஒரே ஒரு சோசியனுடைய எடிட் செய்யப்பட்ட ஆடியோ வச்சுட்டா சொல்ல முடியும். நீ எப்படி பிரபாகரன் பிள்ளை? பிரபாகரனுடைய கட்டுப்பாடு ஒழுக்கங்கள் உங்களிடம் இருக்கிறதா? அது இருக்குது அவங்கக்கிட்ட? அவங்ககிட்ட கிடையாது. அதெல்லாம் கிடையாது, எதுவுமே இல்லை. பிரபாகரன் பிள்ளைன்னு சொன்னால் தனி மனித ஒழுக்கம் கிடையாது, எதுவும் கிடையாது. நீ எப்படி பிரபாகரன் பிள்ளை, பிரபாகரனை எழுதி விடாடு, பிரபா இதுதான் சொல்லி கொடுத்தாராப்பா உனக்கு, அப்படி தான் கேட்பாங்க. இன்றைக்கி வருங்காலத்தில் அப்படி ஒரு கேள்வி எழுப்பப்படும். பெரியாரின் பிள்ளைகளை குற்றம் சொல்வதற்கு கொள்கைகள் வச்சு குற்றம் சொல்லுவான். பிரபாகரன் பிள்ளை எதை வச்சு சொல்கிறதுனே தெரியல. இவர் தன்னை இவரை மற்றவங்கள சொல்லலை. சீமான் பிரபாகரன் பிள்ளை என்றால் என்ன யோகியதை இருக்கு அவர் சொல்லிக்கிறதுக்கு தான் நான் கேட்குறேன். நான் எந்த விதத்திலும் பிரபாகரனுடைய பிள்ளை என்று சொல்றதுக்கு யோகிய பொறுப்பற்றவர், அந்த யோகிதை அற்றவர் தான் அவர். பெரியாரே சொல்லுவார், நாங்கள் காங்கிரஸில் 90 அயோக்கியர்களும் 10 மடையர்களும் இருந்தோம். அதில் 10 பேர் நான் ஒருத்தன் பேர். இந்த 10 பேரில் சீமான் ஒருத்தர். 90 பேரோட சேர்க்க வேண்டியவர் தான் மணியரசன். இவருக்கு தெரியாது, மடையன் ஒட்டலாம். உங்களுக்கு எல்லா அரசியலும் தெரியும், நீங்கள் போய் இதை எப்படி ஏற்றுக்கிறீங்கிறது தான்.
அண்ணா அவன் சொக்கத்தங்கம் கிடையாது, அவங்க அப்பா தான் தமிழர், அம்மா அப்படின்ட்டு சிரிக்கிறாரு. அப்போ அந்த புரிதலை தமிழ் தேசிய புரிதலாக மணியரசன் நம்ம எப்படி பார்க்கறதுன்னு ஒன்று குழப்பமாக இருக்குது.
அதான் இப்போ வந்து தன் வழிக்கு சீமானை கூட்டுறதுக்கு பதிலாக சீமான் வழிக்கு தோழர் இல்லை, இப்போ ஐயா மணியரசன் போயிட்டார்.
மணியரசன் போயிட்டாரு. ஐயா பேராசான்னு சொல்ல, பேராசான்னு சொல்ல வேண்டிய கோச்சுக்குவாங்க.
ஆசா ஆசான. ஆமாம், பெரியாருடைய போராட்டம் தான் 15(4) என்கிற ஒரு சட்டப்பிரிவு உருவாக்கியது. அதனால் தான் கல்வி நிலையங்களில் இடஒதுக்கீடு வந்தது. அதுக்கு முந்தி வேலைவாய்ப்பில் தான் இடஒதுக்கீடு. அப்போ கல்வி நிலையங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இருக்கிற பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, பட்டியலின மக்களுக்கெல்லாம் கல்வியில் உரிமை வாங்கி கொடுத்தவர் பெரியார். மணியரசனையும் சீமானையும் மட்டும் படிக்க வைக்கல, இந்தியா முழுக்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கல்வியில் இடஒதுக்கீடே பெரியார் தான் வந்தது. தமிழ்நாடு பெற முடியாத நாம் நம்ம உதவியோடு அங்கே தமிழ்நாடு கிடைக்குதே, ஒரு தனி நாடு வருகிறதே என்ற மகிழ்ச்சி, அந்த மனநிறைவு மட்டும்தான் இருந்தது. ஒரு பெரியாரிய தோழனை பக்கத்தில் நமக்குன்னு ஒரு நாடு வரப்போகுது, தமிழனுக்கு ஒரு நாடு வரப்போகுது என்ற ஒரு மகிழ்ச்சி, அந்த மனநிறைவு தானே தவிர வேற என்ன பலன் கிட்டும். இவங்க மாதிரி வெளிநாட்டெலாம் வசூல் கூட பண்ணல. ஆனால் அந்த கூட்டத்தை பார்த்து இதை வைத்தே பணம் சம்பாதித்து வாழ்க்கையை ஓட்டுறவங்க பேசுகிறப்ப தான் நமக்கு ரொம்ப வருத்தமாகுது.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். திராவிட விடுதலை கழகத்தினுடைய தலைவர் திரு கொளத்தூர் மணி அவர்களோடு இணைஞ்சிருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பிரபாகரன் பெரியாரை நேருக்கு நேராக நிறுத்தி நான் நிற்கிறேன், பிரபாகரன் பிள்ளைகளா பெரியாரான்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்
ஆனால் தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக நீ பிரபாகரனையே காலி பண்ணியிருக்க, அவருடைய புகைப்படத்தை வச்சு அவருடைய அரசியலையே முடிச்சிட்ட நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போராட்டமாக சமூக வலைதளங்கள்லேருந்து உரையாளர்கள்லேருந்து ஒரு பெரிய வீச்சாக திமுக, தபெதிக, திவிக எல்லாருமே சேர்ந்து நின்று ஒரு இடத்துல நகர்ந்திருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அதாவது உங்களுக்கு பிரபாகரன் பிள்ளைகள்லாம் எதை சொல்கிறது? ஒரே ஒரு சோசியனுடைய எடிட் செய்யப்பட்ட ஆடியோ வச்சுட்டா சொல்ல முடியும். நீ எப்படி பிரபாகரன் பிள்ளை? பிரபாகரனுடைய கட்டுப்பாடு ஒழுக்கங்கள் உங்களிடம் இருக்கிறதா? அது இருக்கா அவங்கக்கிட்ட? அவங்ககிட்ட கிடையாது, அதெல்லாம் கிடையாது, எதுவுமே இல்லை. பிரபாகரன் பிள்ளைன்னு சொன்னால் தனி மனித ஒழுக்கம் கிடையாது, எதுவும் கிடையாது. நீ எப்படி பிரபாகரன் பிள்ளை, பிரபாகரனை எழுதி விடாடு, பிரபாகரன் தான் சொல்லி கொடுத்தாராப்பா உனக்கு, அப்படி தான் கேட்பாங்க. இன்றைக்கி வருங்காலத்தில் அப்படி ஒரு கேள்வி எழுப்பப்படும். பிரபாகரன் இப்படி தான் உங்கள்கிட்ட சொல்லி அனுப்பிடு போல் இருக்கு. நீ வந்து செய்தியாளர் சந்திப்புலாம் சில நேரத்தில் பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் வெடிஞ்ச பின்னால் தான் மாற்றி பேசுறத தவிர எப்படி மாலையெல்லாம் பேசுறாருன்னு நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் எப்படி ஒரு பிரபாகரன் பிள்ளை செய்ய முடியும்? பிரபாகரன் பிள்ளை வந்து என்ன யோகிதை இருக்குன்னு சொல்கிறேன் நான். அதுக்கு முதல்ல அதை காட்டிக்கொள்ளணும். தத்துவமாக பிரபாகரனுடைய செயல்பாடுகளை எதை முன்னெடுத்து செல்கிறீர்கள்னு சொல்லுங்கள். என்னென்ன எடுத்துகிட்டு போகிறீங்க? தமிழ்நாட்டில் என்ன அரசியல் இது வரைக்கும் ஈழத்துக்கு ஆதரவான இப்போது இவங்களுக்கு வேண்டிய ஆளுங்க தான் இருக்காங்கங்க. பெருமகன் மோடி தான் இருக்கிறார். மோடி பெருமகனாரை ஈழத்து ஆதரவாக என்ன உங்களால் கொண்டு வர முடிஞ்சிருக்கு? அவங்க வழிக்கு நீங்கள் போயிட்டீங்களே தவிர உங்கள் வழிக்கு ஏதாவது அவங்க வந்திருக்காங்களா? என்ன செஞ்சீங்க ஈழத்துக்கு? ஒன்றும் செய்யாமல் மற்றவங்களை பற்றி குறை சொல்லிட்டு இருந்தால் போதாதே. பிரபாகரன் பிள்ளை இப்போது ஒரு பெரியாரின் பிள்ளைங்கிறவன் நாளைக்கு கோவிலில் பார்த்தாலோ, நான் ஒருத்தனை ஜாதி சொல்லி பேசினாலும் கேட்பான், ஏன்டா இதெல்லாம் பெரியார் பிள்ளை பண்ணுறதா, அவனை ஜாதியை சொல்கிற நீ இங்கே கோயிலில் உட்காந்துட்டுருக்கிற, கரகம் எடுத்து ஆடிட்டுருக்கேன்னு நம்மளை சொல்லுவான்ல. பெரியாரின் பிள்ளைகளை குற்றம் சொல்வதற்கு கொள்கைகள் வச்சு குற்றம் சொல்லுவான். பிரபாகரன் பிள்ளை எதை வச்சு சொல்கிறதுனே தெரியல. இவர் தன்னை இவரை மற்றவங்கள சொல்லலை. சீமான் பிரபாகரன் பிள்ளை என்றால் என்ன யோகியதற்கு அவர் சொல்லிக்கிறதுக்கு தான் நான் கேட்குறேன். நான் எந்த விதத்திலும் பிரபாகரனுடைய பிள்ளை என்று சொல்கிறது யோகிய பொறுப்பற்றவர், அந்த யோகிதை அற்றவர் தான் அவர். அது அவரே பல நேரங்களில் சொல்லிருக்காரு, சோப்பு தேஞ்சி போனால் அதை அடுத்த சோப்போட ஒட்டிக்கிட்டு செய்யணுன்றதை பிரபாகரன் தான் பின்பற்றுறவர். அவர் சோப்பை ஒட்ட வச்சுக்குவார், பழைய சோப்பை ஒட்ட வச்சுட்டு. செருப்பினுடைய குதி தானே தேயும் முதல்ல. அதுக்கு வந்து இன்னும் அருந்து போன செருப்பெல்லாம் அறுத்து அந்த இடத்துல வச்சுக்கிட்டு செருப்பு போட்டு நடந்துட்டு இருந்த பிரபாகரன் பிள்ளை எப்படி நடந்துக்காருன்னு நம்ம பார்க்குறோம். அவர் பாதுகாப்புக்காக காரணங்களால் சில இதெல்லாம் கொண்டு போகலாம் அவரை. அவர் இவரெல்லாம் வண்டியில் வந்து காட்டுக்குள்ளேயே வண்டியை ஓட்டினார்லாம் சும்மா, அதெல்லாம் பொய்யான வேலைகள். அதெல்லாம் இருந்தது வண்டி பாதையெல்லாம் நாங்கள் போனப்பே ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கெல்லாம் காட்டுக்குள்ளேயே பாதை அமைச்சிருந்தாங்க. ஆனால் மரம் வெட்டாமல் பாதை அமைச்சா தான் அமைப்பாங்க அவங்க. அந்த மாதிரி தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவ்வளோ அக்கறையோடு இருந்தார்கள். ஏதோ ஒரு காரணத்துக்காக மரத்தை வெட்டணும்னா, தன்னுடைய தோட்டத்துக்கு மரத்தை வெட்டணும்னா புலிகள்கிட்ட அனுமதி வாங்கணும்.
ஒரு மரத்தை வெட்டினா 3 செடிகள் நட்டணும், அப்புறம் தான் ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு அனுமதி கொடுப்பான், அவன் சொந்த நிலத்திலேயே கூட. அப்படியெல்லாம் சுற்றுச்சூழலை இதெல்லாம் பாதுகாக்கணும்னு அந்த எண்ணத்தில் எந்த வெளிப்பாடு உங்களிடம் இருக்கிறதுன்னு தான் கேட்குறேன். எதில் நீங்கள் வெளிப்படுத்திருக்கீங்க அதை? சரி, அதெல்லாம் வேண்டாம். தத்துவ ரீதியாக ஈழ விடுதலைக்கு என்ன ஆதரவு செய்திருக்கிறீர்கள்? உங்கள் வேணால் ஈழத்தில் யாருமே சரியில்லைன்னு தான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சி தலைமையை தலைவராக நீ இருந்து நடத்திக்கிட்டு போயிட்டாங்க. என்ன செஞ்சுருக்கீங்கன்ற வேணும்ல.
இல்லை, அவங்க தான் திமுகவை வீழ்த்திட்டா போதும் ஈழம் கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு உரையாடல் நிகழ்த்துறாங்க. அதை நம்பக்கூடிய ஒரு குழுவாக இருக்காங்க.
இல்லை, இன்னொரு பிரபாகரன் பிள்ளை கூட சொல்லணும். 1987 ராஜீவ் ஜெயவர்தன ஒப்பந்தத்தில் பிரபாகரனுக்கு முதலமைச்சர் பதவி தரதா சொன்னாங்க. நீங்கள் முதலமைச்சராக இருந்துக்கணும். அவர் போடாமல் பதவி எதுவும் எனக்கு அதெல்லாம் வேணாம், என் மக்கள் வடக்கு கிழக்கு தாயகம் ஒன்றுபடுத்தி அதில் நடக்கட்டும். முதலமைச்சர் தேர்வு வந்தது. அவங்க 2 அதிகாரிகளாக இருந்தவர்கள் தான் முன்மொழிஞ்சாங்க. இவங்க ஆட்சி அதிகாரத்தில் பழக்கம் உள்ள அதிகாரிகள், அவங்கள முன்மொழிஞ்சு அவங்கள தான் ஆக்குனாங்க. இவர் தமிழ் தேசியம் என்பதே தான் முதலமைச்சராக தானே சொல்லிட்டு இருக்கவர், எப்படி பிரபாகரன் பிள்ளை ஆவார்? அப்போ தனக்கு 2 அரசுகள் சேர்ந்து கொடுத்த முதலமைச்சர் பதவி வேண்டான்னு சொன்னவர், அவருடைய பிள்ளை எனக்கு முதலமைச்சர் ஆகுது மட்டும்தான், தமிழன் முதலமைச்சர் ஆகிறது இல்லை. நான் பல நேரங்களில் சொல்லுவேன், பன்னீர்செல்வம் முதலமைச்சர் போய் தமிழன் ஆகிட்டார், உன் கணக்குப்படி பார்த்தா கூட. அடுத்து பழனிசாமி ஆகிட்டார். அப்போ தமிழன் முதலமைச்சர் ஆகிட்டான், தமிழ்நாட்டை தமிழ் ஆள்றான்னு போய் கட்சியை கலைச்சிட வேண்டியது தானே. நான் முதலமைச்சரானாதான் தமிழ் ஆள்றது அர்த்தம்னு சொல்லிட்டு இருக்கிற ஆள் இவர் போய் எப்படி பிரபாகரன் பிள்ளை ஆவார்னு சொல்கிறாங்க. முதலமைச்சருக்கு என்ன அதிகாரம் இருக்குதுன்னு தெரியும். ஈழத்தில் மாகாண சபைகள் வந்தது, இலங்கை முழுதும் வந்து ஈழத்துலேயும் வந்தாங்க, விக்னேஸ்வரன் இருந்தார், எல்லாம் இருந்தாங்க. அவங்களுக்கு காவல்துறை அதிகாரம் கிடையாது, நிலத்தில் அதிகாரம் கிடையாது, காணி அதிகாரம் காவல் அதிகாரம் அற்ற மாகாண சபை தான் இருந்தது. நமக்கு வேணால் அது ரெண்டும் இருக்குன்னு சொல்லிக்கலாம், எனக்கு போலீஸ் வச்சுக்கலாம், இது வச்சுக்கலான் இருக்கு. அதை தவிர வேற என்ன அதிகாரம் இருக்குது? ராஜராஜன் சிலையை வைக்கணுங்கிறதுக்கே கலைஞர் மருத்துவர் ரொம்ப நாளாக வேண்டுகோள், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அரண்மனைக்கு முன்னால் பிரதேசம் ராஜராஜன் சிலையை வைக்கிறதுக்கே பல ஆண்டுகள் ஆச்சு அனுமதி பெறறதுக்கு. இந்த முதலமைச்சராக என்ன தமிழருக்கு என்ன செஞ்சிட போகிறீங்க? அப்போ இந்தியம் என்பதிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதற்கு அல்லது அதற்கு இணையான உண்மையான கூட்டாட்சி நடத்துவதற்கு என்ன அரசியல் நகர்வுகளை மேற்கொண்டார்கள், என்ன பரப்புரையை மக்களிடம் போய் அதுக்கான இது வந்து ஆதரவு பெறணும்ல, கருத்தியலாக அவங்கள தயார் பண்ணணும், ஏதாவது செஞ்சுருக்காங்களா? அவங்க ஒன்றுமே செய்யலையே.
இப்போ சீமானுக்கு அரசியலாக எதுவுமே தெரியல அப்படிங்கிறது யதார்த்தமான காலப்போக்கு பார்க்கும்போது தெரியுது. நீங்களும் வந்து ஈழத்துக்காக எதுவும் செய்யலைங்கிறது அப்பட்டமாக சொல்கிறீங்க. அவர் பேசுகிறது தமிழ் தேசியமே இல்லை அப்படிங்கிறதும் உடச்சி பேசுகிறீங்க.
தமிழ் தேசியம் இல்லை.
ஆனால் அவங்களுக்கு தமிழ் தேசிய பேராசனாக இருக்கக்கூடிய மணியரசன் வந்து பெரியார் எதிர்ப்பு, திமுக வீழ்த்துறது தான் தமிழ் தேசியங்கிற இடத்துக்கு வந்து நிற்கிறாரு. அவருக்கு விஷயம் தெரியுமே அப்படின்னு எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க. தெரிஞ்சு அவர் ஏன் அப்படி இருக்காரு?
ஆமாம், அதுதான் சொல்லுவேன். நான் வந்து சொல்லுவேன், 2 பேரை பெரியாரே சொல்லுவார், நாங்கள் காங்கிரஸில் 90 அயோக்கியர்களும் 10 மடையர்களும் இருந்தோம், அதில் 10 பேர் நான் ஒருத்தன் பேர்.
இந்த 10 பேரில் சீமான் ஒருத்தர், 90 பேரோட சேர்க்க வேண்டியவர் தான் மணியரசன். இவருக்கு தெரியாது, மடையன் விட்டுறலாம். உங்களுக்கு எல்லா அரசியலும் தெரியும், தத்துவங்களை அந்த பொது உடைமை இயக்கத்தில் இருந்தவர், மார்க்சியம் கற்றவர், எல்லாம் தெரியும். தேசிய இன சுயநிர்ணயம் பற்றி தெரியும். அதை பற்றி ஏராளமான நூல்கள், கட்டுரைகள் எழுதியிருக்கீங்க. நீங்கள் போய் இதை எப்படி ஏற்றுக்கிறீங்கிறது தான். இப்போ எடுத்துக்காட்டு எழுத்து சீர்திருத்தத்தை பற்றி சொல்கிறாருங்க. பெரியார் பெரியார்னு சொல்லிக்கிறாங்க. தஞ்சை தமிழன் குத்தூசி குருசாமி தான் முதல்ல சொன்னாருங்கிறார்.
ஒரு பெரிய
எதுக்கே சொல்கிற குத்தூசி குருசாமின்னு சொல்லிட்டு போ, தஞ்சை தமிழன் எதுக்கு அதில்? அப்போ என்ன, நீங்களே வந்து மத இனவாதம் பேசுகிறது தானே. இவர் தான் சொன்னார் 1956 நவம்பர் 1 வரைக்கும் தமிழ்நாட்டு தான் பூரா தமிழன் தான், அதற்கு பின்னால் வெளி மாநிலத்திற்கு வந்தான் அவன் தான் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவர் இவர்.
ஆமா ஆமா,
இவர் எப்படி அப்புறம் அதுக்கு முந்தி இருந்த பெரியாரையும் குத்தூசி குருசாமி தஞ்சை தமிழன் செய்தான், ஈவே ராமசாமி செய்யலைன்னு எப்படி சொல்கிறார் இவர்?
அண்ணா ஒரு சொக்கத்தங்கம் கிடையாது, அவங்க அப்பா தான் தமிழர், அம்மா அப்படின்ட்டு சிரிக்கிறாரு. அப்போ அந்த புரிதலை தமிழ் தேசிய புரிதலாக மணியரசன் நம்ம எப்படி பார்க்கறதுன்னு ஒன்று குழப்பமாக இருக்குது.
அதான் இப்போ வந்து தன் வழிக்கு சீமான கூட்டுறதுக்கு பதிலாக சீமான் வழிக்கு தோழர் இல்லை, இப்போ ஐயா மணியரசன் போயிட்டார்.
மணியரசன் போயிட்டாரு. ஐயா பேராசான்னு சொல்றாரு, பேராசான்னு சொல்ல வேண்டிய கோச்சுக்குவாங்க அவர்.
ஆசான ஆமாம், பேராசான் ஐயா மணியரசன் அங்கே போயிட்டார்.
இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க ஏற்படுத்திட்டு இருக்கக்கூடிய, இப்போ மணியரசனோ சீமானோ ஏற்படுத்திட்டு இருக்கக்கூடிய தெலுங்கு தமிழ் பஞ்சாயத்து அப்படிங்கிறது இன்னைக்கு திமுக இருக்கு, நாம் தமிழர் வரலாம், யார் வேணாலும் கட்சிக்கு வரலாம், பிரபாகரன் இருக்கலாம், பெரியார் இருக்கலாம். ஆனால் 100 ஆண்டுகளுக்கு பிறகோ இந்த தமிழ் சமூகத்தில் இந்த இன பிளவு அப்படிங்கிறது என்ன அரசியலை முன்வைக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க எதிர்காலத்தில்?
நான் உண்மையில் ஹிட்லர் வந்துங்க, யார் ஆரியர்கள், ஆரியர் தான் உலகத்தில் உயர்ந்த இனம். யாருன்னா 5 தலைமுறை ஆரிய இன பெற்றோர்களுக்கு பிறந்தவர்கள் மட்டும்தான் உண்மையான ஜெர்மானியர்னு அவர் சொன்னார். 5 தலைமுறை தான் அவர் சொன்னார். இவங்க 500 தலைமுறை இருந்தால் கூட நான் ஒத்துக்க மாட்டேன், தெலுங்கன் தெலுங்கன் தான். இப்போ 600, அதாவது கிருஷ்ணதேவராயர் காலத்தில், விஜயநகர பேரரசு காலத்தில் வந்து 500-600 வருஷம் ஆகிடுச்சு. அப்போ வந்து குடியமர்ந்தானே இன்னுமே தமிழன் ஆகலை அவன் அப்படின்னா, ஹிட்லரை விட 50 மடங்கு மோசமான அவங்க இருக்கிறாங்கன்னு தான் நான் சொல்றேன். இன தூய்மை பேசுகிறவன் எல்லாமே ஃபாசிஸ்ட் தான் போகும்.
இப்போ இதில் இயல்பாக நீங்கள் அரசியலே புரிதல் இல்லாமல் அரசியலுக்கு வெளியே இருக்கக்கூடிய சாமானிய மாற்றுமொழி பேசக்கூடிய ஆட்களுக்கு இவங்க பேசுறது ஒரு பெரிய அச்சத்தையும் இன்செக்யூரிட்டியும் கிரியேட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம எப்படி அணுகிறதுங்க?
அங்கே வந்து அமைதியின்மையை தான் அது உருவாக்கும். எதிர்கால கட்டத்தில் அவன் இன்னும் வலுவாக பேச ஆரம்பிப்பான். இவன் ஆபத்து வர்றப்ப தான் இன்னும் கொஞ்சம் தன்னுடைய பாதுகாப்புக்காக இன்னும் கொஞ்சம் வலுவாக பேசணும். அப்போ அவங்ககிட்டையும் இனவாதம் வந்து சேரும். இப்போ அந்த கங்கா நாயுடு யாரோ ஒரு ஆள் பேசிகிட்டே இருப்பார்.
ஆமாம் ஆமாம், அவர் திட்டமிட்டு அவர் பேச வைக்கிற மாதிரி தெரியுது அது.
அந்த ஆள் ஆமாங்க, அவர் வந்து அளவுக்கு மீறி பேசுவார் அவர்.
அதே மாதிரி முன்னாள் தலைமைச் செயலாளர் இருந்த ஒருத்தர் வந்து இங்கே இருக்கக்கூடிய தெலுங்கு சமூகத்தை ஆர்கனைஸ் பண்ணி ஒரு கூட்டம் அவர் நடத்துறாரு.
ஏன்னா
அவர் டெபுடேஷனில் இங்கே வந்தவர். அவர் இங்கே வந்து அவர் பேர் ஒரு நல்ல பேர், சீஃப் செக்ரட்டரி இருந்தவர்.
தெரியல தெரியலைங்க, ஓ தெரியல எனக்கு.
அவர் வந்து ஒரு பெரிய கூட்டம் போட்டு இங்கே இருக்கக்கூடிய நாயுடு சமூகம், ரெட்டி சமூகம் எல்லாத்தையும் ஒன்றா வச்சு ஒரு பெரிய கூட்டம் நடத்துறாரு.
அது சேர்த்து அது என்ன இருக்குங்க அப்புறம் பாருங்க. அப்புறம் ஒவ்வொருத்தனும் செய்ய ஆரம்பிப்பான். முதல்ல ஒரு காலத்தில் பெரியார் ஜாதி மாநாட்டுக்கு போனார். ஜாதி மாநாட்டில் போய் திட்டினார். டேய், நீ வந்து உன்னை தாழ்ந்தவனோ சூத்திரன் நினச்சிட்டாவே பாப்பானை ஏற்றுட்டுன்னு அர்த்தம்.
எல்லாத்தையும்
நீ உன் ஜாதி வேணால் முன்னேற்றிக்கோ, ஆனால் பார்ப்பன பண்பாட்டிலேருந்து விலகி வந்து தமிழ் பண்பாட்டோடு இணைந்த சமத்துவத்தை நோக்கி இருக்கட்டும்னு ஜாதி மாநாட்டில் பேசினார். இவங்க புதுசாக இப்போ வந்து ஜாதி மாநாடு நடத்த வச்சிருவாங்க போட்டிருக்கு. பழைய ஜாதி தலைவர்களுக்கும் இந்த தலைவர்களுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அவங்க தங்கள் சமூகத்துக்கு கல்வி வேண்டும், சமூகத்தில் முன்னேற வேண்டும் நோக்கம் கொண்ட ஜாதி தலைவர்கள். இப்போ இருக்கிறவன்லாம் பேரம் பேசத்தாக ஜாதியை கூட்டி வைக்கிற தலைவன் தான்.
ஆண்ட பரம்பரை.
ஆமாம், ஆண்ட பரம்பரை எல்லாமே ஆண்ட பரம்பரை தான். அநேகமாக தமிழ்நாட்டில் அத்தனை பேரும் அரசராக தான் இருந்திருப்பாங்க. ஒரு குடிமக்களே இல்லாத நாடாக தான் தமிழ்நாடு இருந்திருக்கணும். கொஞ்சம் ஆண்ட பரம்பரையெல்லாம் பார்த்தா அதை பெருமை பேசிக்கொண்டு இப்போ இருக்கிற நிலையை பற்றி சிந்திக்க விடாமல், இப்போ இருக்கிற நிலையை நம்ம ஏழ்மையில் இருக்கோம், வாய்ப்பற்று இருக்கிறோம், முன்னேறுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் தடுக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை பற்றி சிந்திக்காமல் அவனை பெருமை மட்டும் பேசியே வச்சிட்டு இருக்கிறதாக ஒரு கூட்டத்தை மாற்றி அது தங்களை தாங்களே முன்னேற்றிக் கொள்வதற்கு தடையாக தான் இருக்குது இந்த ஜாதி சங்கங்கள், இப்போ இருக்க ஜாதி சங்கங்கள். அதே மாதிரி தான் தமிழ்லையும் கொண்டு வந்து விட போகிறாங்க.
இல்லை, சில அரசியல் கருத்தாளர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மொழி பேசக்கூடிய மக்களை நீங்க வந்து ஒரு கார்னருக்கு கொண்டு நிறுத்துறீங்க, அவங்க மையத்தோடு உரையாட ஆரம்பிச்சிருவாங்க. RSSோடு, காங்கிரஸோடு, பாஜகவோடு அவங்க நெருக்கம் காமிக்கும் போது நிரந்தரமாக தமிழ் தேசியம் அப்படிங்கிற உரையாடலே இங்கே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ நம்மவர்கள் சிலரை எதிரியாக காட்டுறதை அங்கேயும் செஞ்சிட்ருக்காங்க. அவங்க வந்து எதிரிகளை கட்டமைப்பதும் ஃபாசிஸ்டில் ஒரு வழி. ஒரு பலமற்றவர்களை எதிரிகளாக காட்டி அவர்களை பற்றியே வெறுப்பு பரப்புரை செய்வது, அதை அங்கே செய்கிறான் அவன். இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை செஞ்சிட்ருக்கான். இங்கே வந்து இவங்க தெலுங்கர்களை இவங்களை செஞ்சிட்ருக்காங்க. இவங்க இதுதானே வித்தியாசம்.
இப்போ இயல்பாக வந்து சீமானை எதிர்க்கக்கூடியவங்க புலிகளுக்கா?
எனக்கு ரெண்டு செய்தியும் சொல்ல வந்துடும். முதல்ல தமிழ் தேசியத்தை பற்றி பேசியவர்கள், தமிழ்நாடு ஒரு இறையாண்மையுள்ள தமிழ்நாடுன்னு வேணும்னு சொன்னவங்க யாருன்னாங்க TM Nair.
ஆமாம்,
1917 ஜஸ்டிஸ் கட்சியில் ஜஸ்டிஸ் 8 நவம்பர் மாதம் ஒரு தலையங்கம் எழுதுறார். எங்களுடைய நோக்கம் என்பது சகோதர மொழி, சிஸ்டர் லாங்குவேஜஸ்ன்னு சொல்கிறார். பேச தமிழ், தெலுங்கு, கன்னட, மலையாளத்திற்கு சாவரின் ஸ்டேட்ஸ் அமைச்சு அது ஃபெடரேஷனாக மலர வைப்பது. அதனால தான் சவுத் இந்தியன்னு நாங்கள் பேர் வச்சுருக்கோம் அப்படின்னு எழுதுறாரு அவர்.
லிபரல் ஃபெடரேஷன். ஆமாம்,
அடுத்து 1926 மத்திய சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தவர் TM Sankara Nair.
Shankar Nair
அவர் வந்து 10 தமிழ் மாவட்டங்களை ஒரு தனி நாடாக ஆக்க வேண்டும், அவர்களுக்கு தொடர்வண்டி, தந்தி தபால் துறை, படைகள், தரைப்படை, கப்பற்படை, வான்படை அதிகாரம் கொண்ட நாடாக தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் ஒரு தீர்மானத்தை கொடுக்குறாரு. அது இயற்றிய கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸில் கொடுக்குறாரு.
கவுன்சிலே பேசுகிறாரு, ஸ்டேட்ஸில் பேசுகிறாரு.
அப்போ இவங்க ரெண்டு பேரும் மலையாளி ஏன் தமிழ்நாட்டுக்கு ஒரு நாடு வேணும்னு சொல்கிறான் மலையாளி? அவன் தன்னை தமிழ்னா கருதி இருந்திருக்கான், அவ்வளோதானே. அவன் சொல்லி இங்கே வேணும், தமிழ்நாட்டுக்கு விடுதலை வேண்டும் என்று பேசியவர்கள். இவங்க கணக்கு பற்றி அவன் பேசியிருக்கூடாது, அவன் கேரளா விடுதலைக்கு தான் பேசியிருக்கணும் அவன்.
இல்லை, அதவே வந்து குணா அவருடைய புத்தகத்தில் எழுதும்போது இது மாதிரி எதர்ச்சியாக சில விஷயங்கள் நடந்திருக்கு.
ம்
அதாவது மற்ற மொழி பேசக்கூடியவங்க செய்கிறதெல்லாம் எதர்ச்சியாக நடந்த ஒரு விஷயம், அவங்க செய்யக்கூடிய பிழைகள் எல்லாம் திட்டமிட்ட சதி, அவங்க செய்யக்கூடிய நல்லதுகள் எதர்ச்சியாக நடந்தது, இயற்கைக்கு மாறாக நடந்துருச்சு.
ம் ம் நடந்தது.
அவங்க பண்ணக்கூடிய தவறெல்லாம் திட்டமிட்ட சதி.
ம்
ஆனால் தமிழ் தலைவர்கள் பண்ணக்கூடிய தவறெல்லாம் மிஸ்டேக்ஸ். அது வந்து அப்படின்னு ஒரு நெரேஷனை வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் செட் பண்ணியிருக்காங்க.
மிஸ்டேக்ஸ்.
இது வந்து
இப்போ இவரை வந்து ஒரு இதில் எழுதுறாரு, பெரியாரை வந்து செல்வநாயகன் சந்திக்க வர்றார், ஆதரவு கேட்குறாரு. நாங்களே அடிமைகள், உங்களுக்கு என்ன ஆதரவு தெரியும்? அரசியல் ரீதியாக இங்கே ஆதரவு கருத்துக்கள் தான், வேற என்ன செய்ய முடியும்னு சொல்கிறார். லாவகமாக தப்பிக்கொண்டார் ராமசாமி அப்படின்னு எழுதுறாரு.
அது சதின்னு பேசுவாங்க.
ஆமாம், இவர் சொல்கிறார் அப்படின்ட்டு. நான் சொல்கிறது 1972 தனியீழ கோரிக்கையை போகிறல, 76 தான் வட்டுக்கோட்டை தீர்மானம். அதுக்கு முந்தைய தனி ஈழம் பற்றிய பேச்சு இல்லை. அப்போது தமிழரசு கட்சிக்கு பெயர் ஃபெடரல் பார்ட்டி, ஆங்கிலத்தில் ஃபெடரல் பார்ட்டி, தமிழில் தமிழரசு கட்சி. உண்மையான கூட்டாட்சியாக இலங்கை இருக்க வேண்டும் என்றதான் நோக்கம் அப்போ அவங்களுக்கு. அந்த சமயத்தில் பெரியார் ஏதோ விடுதலை புலிகள் சண்டை போடுறப்போ அவங்களுக்கு ஆதரவு தராமல் வெளியே போயிட்டா இருக்கிற மாதிரி மணியரசன் எழுதுறாரு. சீமான் சொல்லலாம், அவருக்கு ஒன்றும் தெரியாது, ஆனால் நீங்கள் சொல்லலாமாங்கிறது தான். அப்போ திட்டமிட்டு மக்களை குழப்பி விடுகிற அரசியலே அவர் செய்கிறார். அவர்
இப்போ இறுதியாக எனக்கு ஒரு கேள்வி வருது. நீங்கள் வந்து 1980களிலிருந்து புலிகளுக்காக வேலை பார்த்தவங்க. திராவிட இயக்கத்தினுடைய ஒட்டுமொத்த ஆற்றலும் புலிகளுக்காக திருப்பப்பட்டது அப்படிங்கிறத வரலாறு தெரியும்.
அதுக்கு ஆமாங்க,
அந்த உழைப்பு எல்லாமே இன்னைக்கு சிதைக்கப்பட்டிருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? சீமான் ஒருவரால் நீங்கள் போட்ட மொத்த உழைப்பும் எதை நீங்கள் விரும்பினீர்களோ ஈழத்திற்கும் அது நடக்காம போய் இங்கேயும் அது அரசியலில் வேற ஒரு இடத்துல நகர்த்திருச்சு அப்படின்னு பார்க்கலாமா? அது உங்களுடைய மனதில் எப்படி இருக்குது?
ஆமாம். நமக்கு என்னென்னாங்க, பெரியார் கொள்கை தனித்தமிழ்நாடு. அவர் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை தனித்தமிழ்நாடு தான் பேசிகிட்டு இருந்தார். 38 தொடங்கி. அது கூட இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. மறைமலடிகளும் சோமசுந்தர பாரதியாரும் தான்பாங்க. அவங்க மாநாட்டுக்கு அடுத்த நாள் பேசக்கூட இல்லை அவங்க. இவர் 73 இறுதி உரையில், சாவறது 4 நாளைக்கு முந்தி பேசப்பட்ட உரையில் கூட தனித்தமிழ்நாடு பற்றி பெரியார் பேசினவர். ஆனால் அவரை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆஹா, அதெல்லாம் முடியாது, அவரெல்லாம் பேசல, அவர் தமிழ்நாட்டை பற்றி அக்கறை இல்லை அவருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க இவங்க. அப்போ அந்த பார்வையில் ஒவ்வொன்றையாக அந்த பார்வையில் நீங்கள் பார்த்துட்டு போனால் இவங்க என்ன முயற்சி, இந்திய எதிர்ப்பு போராட்டமாக இல்லை, இடஒதுக்கீட்டு, அவர் தான் என்ன படிக்க வச்சாரா, வள்ளுவரை யார் படிக்க வச்சாங்க? நான் பல பேருக்கு இன்னும் நம்ம நிறையா பேச வேண்டியிருக்குதுல என்னென்ன, பெரியாருடைய போராட்டம் தான் 15(4) என்கிற ஒரு சட்டப்பிரிவு உருவாக்கியது. அதனால் தான் கல்வி நிலையங்கள் இடஒதுக்கீடு வந்தது. அதுக்கு முந்தி வேலைவாய்ப்பில் தான் இடஒதுக்கீடு. அப்போ கல்வி நிலையங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இருக்கிற பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, பட்டியலின மக்களுக்கெல்லாம் கல்வியில் உரிமை வாங்கி கொடுத்தவர் பெரியார். மணியரசனையும் சீமானையும் மட்டும் படிக்க வைக்கல, இந்தியா முழுக்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கல்வியில் இடஒதுக்கீடே பெரியார் தான் வந்தது. இந்த அரசியல் அறிவு கூடவா மணியரசனுக்கு இருக்காது. சீமானை பற்றி நான் சொல்லவே இல்லைங்க, அவருக்கு ஒரு அளவும் தெரியாது, ஏதோ வேகமாக சத்தமாக பேசிட்டா முடிஞ்சு போச்சுன்னு போகிறார். இவர் ஏன் அதை பேசுகிறாருன்றது தான். அப்போ ஏதோ இதற்கு பின்னால் ஒரு வேலை நடந்து கொண்டே இருக்கிறதுங்கிறதான் எங்களை சந்தேகப்பட வைக்குது. ஆனால் மணியரசனை கூட சந்தேகிக்கிற மாதிரி, ஒரு பொது உடைமை இயக்கத்தில் வளர்ந்தவரை கூட நம்ம சந்தேகிக்கிற மாதிரியான அரசியல் தான் இவங்க முன்னெடுத்து சொல்கிறாங்க. அப்போ அதே இயக்கத்து பெரியார் இயக்கத்து பணிகள் எல்லாம் ரொம்ப நாளைக்கு தடைபட்டு போனதே ஈழ விடுதலைக்குள்ளே முழுமையாக தங்களை வந்து பெரியார் தோழர்கள்லாம் ஈடுபடுத்தி கொண்டது. இப்போ பெரியார் வேலையிலே கொஞ்சம் சுணங்கி போச்சு அந்த காலகட்டத்தில் முழுக்க இதுலேயே வந்து. ஏன்னா அது நான் அப்துல் காதர் தான் ஒரு முறை சொன்னார், ஒரு குழந்தை பேர் வாய்க்க பெறாத ஒரு தாய், ஒரு பெண் இன்னொரு மகப்பேறு சிகிச்சைகளுக்கு தன்னுடைய குருதியை கொடுப்பதன் வழியாக அது தாய்ப்பாலாக மாறுகிறதுன்னு மகிழ்ச்சி அடைவாளாம். அது மாதிரி தமிழ்நாடு பெற முடியாத நாம் நம்ம உதவியோடு அங்கே தமிழ்நாடு கிடைக்குதே, ஒரு தனி நாடு வருகிறதே என்ற மகிழ்ச்சி, அந்த மனநிறைவு மட்டும்தான் இருந்தது ஒரு பெரியாரிய தோழனுக்கு. பக்கத்தில் நமக்குன்னு ஒரு நாடு வரப்போகுது, தமிழனுக்கு ஒரு நாடு வரப்போகுது என்ற ஒரு மகிழ்ச்சி, அந்த மனநிறைவு தானே தவிர வேற என்ன பலன் கிட்டும். இவங்க மாதிரி வெளிநாட்டெலாம் வசூல் கூட நம்ம பண்ணல, நம்ம வேணால் செலவு பண்ணியிருப்பான், நம்ம தோழ வேணால் பலன்களை சிறைக்கு போயிருப்பான், செலவு பண்ணியிருப்பானே தவிர யாரும் அதுலேருந்து பலன் பெற்றவங்க யாரும் இல்லை. ஆனால் அந்த கூட்டத்தை பார்த்து இதை வைத்தே பணம் சம்பாதித்து வாழ்க்கையை ஓட்டுறவங்க பேசுகிறப்ப தான் நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. விடுதலை போராட்டம் என்பது பின்னடைவு சந்திக்கும், முன்னால் வருங்கிறது இல்லை. அந்த ஒரு சித்தாந்தம் உருவாக்கப்பட்டு விட்டது. அது மெல்ல மெல்ல எங்கேயாவது அடி ஓட்டமாக நீரோட்டமாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்பாவது கிளந்தெழும் என்கிற ஒரு நம்பிக்கையாவது வச்சிருக்க முடியும். ஆனால் இங்கே இருக்கிறவங்க இப்படி பண்ணுறாங்களேங்கிறதான் நமக்கு ஒரு திசை திருப்பி விடுதலை போராட்டம் திசை திருப்பி ஏதோ தெலுங்கர்களுக்கு எதிரான போராட்டமாக, கன்னடர்களுக்கு எதிரான, மலையாளிக்கு எதிரான போராட்டமெல்லாம் காட்டுறாங்கிறது நமக்கு வருத்தமாக இருக்கிறது. அதுதான் வருத்தம் தோழர்.
இந்த கேள்வி கேட்கலாமான்னு தெரில, ஆனால் இருந்தாலும் கேட்குறேன். நீங்கள் வந்து சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொன்னீங்க, ஈரோடு தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு சீமானுக்கு இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ஆமாம்,
சீமானுக்கு கருத்தியல் ரீதியாக பேசி எதையுமே சாத்தியப்படுத்த முடியாது அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். மணியரசனோடையும் கருத்தியல் ரீதியாக பேச முடியாத அளவுக்கு வந்து நின்றுட்டார் அவர். நீங்கள் என்ன திட்டம் வச்சிருக்கீங்க?
சொல்லாமா? இல்லை, ஒரு அதிபர் சொல்கிறா நம்ம கேட்கணும்ல. அவர் அதிபர் எப்போவுமே அவர் முதலமைச்சர் கூட இல்லை, அதிபராக தான் அவருக்கு விரும்புகிறார் அவர்.
ஒரு பச்சை பட்டையில பதில் சொல்லுவாங்கிற மாதிரி நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம், அதனால தான் அவருடைய வழியை நாங்கள் பின்பற்றுவோம்னு சொன்னோம். அவர் அறிவுரை சொன்னார், அவங்க தோழர்கள் யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க. நம்ம ஆளுங்களா செய்வார்கள்ன்ற ஆசை தான் எங்களுக்கு.
இல்லை, வழக்கமாக புலிகள் அப்படிங்கிறவங்க சொல்ல மாட்டாங்க, நீங்கள் வந்து முகமாக சொல்லியிருக்கீங்க அப்படிங்கும்போது அதான்.
இல்லை இல்லை, அவர் சொன்னது வழியை நான் கட்டுவோம். அதிபர் சொன்னதை கேட்கணும் இல்லைங்க. அவர் சாதாரண ஆள் இல்லையே. இந்த நாட்டையே ஆள போகிற எனக்கு ஒரு வீடு இல்லையேன்னு ஒரு நாள் சொன்னார்ல, இந்த நாட்டையே ஆள் நினைக்கிறேன், நாட்டையே ஆள்றவர் சொல்கிறார் ஒரு யோசனைன்னு அதை நம்ம பின்பற்றணும்.
சரி.
அதனால் அதிபர் யோசனை இந்த விதத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இப்போ ஈழத்தமிழர்கள் குறிப்பாக இந்த வந்தேரி அரசியலை வந்து ரொம்ப தீவிரமாக முகநூலில் பேசுகிறாங்க, யூடியூப் சேனலில் பேசுகிறாங்க. முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசியலை மையமாக வைத்து அவர்களுடைய பார்வை நகர்ந்திருக்கு. ஈழத்தில் என்ன நிலைமை, அங்கே இருக்கக்கூடிய வாழ்க்கை என்னவா இருக்குது, அங்கே முன்னாள் போராளிகள் நிறைய பேர் இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சீமானே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, அங்கே வந்து கேன்சரில் இறக்கக்கூடிய முன்னாள் போராளிகளுடைய மர்மமான மரணங்களை வந்து அது சாதாரண விஷயம்தான், தடுப்பூசி எல்லாம் ஒன்றும் போடலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஈழத்துல வந்து தீபச்செல்வன் மாதிரி கவிஞர்கள் வந்து இங்கே மர்ம மரணம் அதிகமாகவே நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. இதை ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஈழத்தை மையமாக வைத்த அரசியல் எதுவுமே நகராம, இனப்படுகொலை குறித்து விவாதங்கள் எதுவுமே நகர்த்தாம, சர்வதேசத்தில் ஒரு உரையாடலே இல்லாம தமிழ்நாட்டில் தெலுங்கை மையமாக வைத்த அரசியலுக்கு இது நகருது அப்படிங்கும்போது இது ஈழத்துக்கு எதிராக அவர் செயல்படுகிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
ஆமாம், உங்களுக்கு ஒரு செய்தி, தலைவரோ விடுதலை புலிகள் இயக்கமோ எப்போதும் தமிழ்நாட்டு அரசியல் தங்கள் கருத்தை சொன்னதில்லை.
ஆமா.
அவங்க எல்லா இயக்கங்களும் தங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. இன்னும் இவர் சொல்கிறார் எனக்கு மட்டும் தனியாக சூசை அனுப்புனார்னு ஒன்று சொல்கிறாரு இல்லைங்களா, அதே பொய் தான். அது உண்மைன்னு வைத்து கொண்டால் கூட அந்த ஒளியில் என்ன சொல்கிறாருன்னா, தயவு செய்து சோனியா காந்தியோ அரசியல் கட்சியிலையோ விமர்சனம் செய்யாதீர்கள், எங்களுடைய அவலங்களை மேடைகளில் பேசுங்கள், எங்களுக்கு ஆதரவை திரட்டுங்கள் தான் அவரே சொல்கிறார். தங்களை அழித்து கொண்டிருக்கிற இந்திய அரசு கூட அவங்கெல்லாம் மேடையில் அவங்கெல்லாம் திட்ட வேண்டாம், தயவு செஞ்சு எங்களுடைய கஷ்டங்களை சொல்லுங்கள் மக்கள்கிட்ட, எங்களுக்கு ஆதரவை திரட்டுங்கள். அப்படி தான் சீமானுக்கு அடுத்தத தலைவர் பதவியை கொடுத்து சொல்கிற அந்த ஆடியோ கூட அப்படி தான் அவர் சொல்கிறாரே தவிர, அவர் ஒன்றும் அப்போ கூட கலைஞரை விடக்கூடாது, அதனால ஒழிச்சிரு அவரை, சோனியா காந்தி ஒளி அப்படின்லாம் சொல்லலை. அந்த அளவுக்கு இந்திய அரசியல் தமிழ்நாட்டு அரசியல் தங்கள் எந்த விதத்திலும் ஒரு சார்பாக காட்டிக்கொள்ளாமல் எல்லோருடைய ஆதரவு எங்களுக்கு வேணுன்ற நிலையில தான் இருந்தாங்க புலிகள் இயக்கம் இருந்து. அவங்க தலைவர் காலத்தில் எந்த காலத்துலையும் தமிழ்நாட்டு அரசியலை பற்றி அவங்க கருத்து சொன்னதே கிடையாது. அவங்க எந்த காலத்தையும் சொன்னது.
ஆனா இப்ப ஈழத்தமிழர்கள் அந்த கருத்துக்குள்ள வந்து நிக்கிறாங்க இல்லையா? தமிழ்நாடு அரசியலில் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் ஜெயித்து விட்டால் ஈழம் வாங்கிடலாம் அப்படிங்கிற இடத்துக்கு மனநிலை இருக்காங்களா? இல்ல அது அறியாமையில் இருக்காங்களா? இல்ல இது பாஜகவினுடைய சதி மட்டுமே செயல்படுதா அப்படி?
ஆமாம், இதை சொல்லுவதற்கு ஒரு ஈழத்திலிருந்து ஒரு பெண் இங்கே வர்றாங்க. அவங்க செஞ்சோலையில் வளர்ந்த பெண். அவங்க 1.5 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவங்க ஒரு முறை ஒரு ஆட்டோவில் ஏறுறாங்க. ஆட்டோ டிரைவர் இவங்க மொழியை பார்த்தோன்னா தெரிஞ்சுக்கிறான், ஈழமா அப்படின்னு. அண்ணனை பார்த்துட்டிங்களான்னு கேட்குறான். அவங்க அண்ணனை தெரியலைங்களே, சீமான் அண்ணன். இல்லை பார்க்கல, 1.5 வருஷம் ஆயிடுச்சு இன்னும் போய் பார்க்கல அப்படின்னு கேட்குறான். இல்லைங்க, உங்களுக்காக 500 பேருக்கு பயிற்சி கொடுத்துட்ருக்காருங்க கடலூரில் நெய்தல் படை. அவங்க போய் நேராக கொழும்புக்கு போய் ராஜபிஷேகத்தில் கத்தி வச்சுட்டு ஈழத்து அறிவின்னு சொல்ல போகிறாங்க அப்படின்னு அவர் முழுசாக தன்னை நம்பி சொல்கிறாருன்னு மாமா என்கிட்ட சொல்லுது. அப்படி நம்புறாரு அவர். அந்த அளவுக்கு தயார் பண்ணுற அவங்க ஆளுங்கெல்லாம் அப்படி வச்சிருக்காருன்னு அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழ்கிற மூத்த ஈழ போராளிகள் கூட அவங்கள வருத்தம் எல்லாம் இங்கே என்னமோ பண்ணிட்டு போகிறார் தமிழ்நாட்டில், அதை பற்றி எங்களுக்கு இல்லை. ஈழத்தமிழர்களை வைத்துக்கொண்டு நாம் தமிழர்களை அங்கே தொடங்குறாங்க. அப்போ இந்திய அரசியல் எங்கள் நிலைப்பாட்டை பற்றிய ஒரு நாங்கள் தலையீடு இருக்குது, இந்திய அரசியலில் தலையீடு இருக்குது. அது எங்களுக்கு ஆதரவாக போகலாம், எதிராக போகலாம். அது எங்களுக்கு விருப்பம் இல்லை. இது வரைக்கும் புலிகள் இயக்கம் எப்போதும் தலையிடாத நிலையில் இப்போ புலிகள் பேரால் இங்கே இருக்கிற பல பேர் நாம் தமிழர் கிளைனே வச்சுட்ருக்காங்க. ஒரு ஈழத்தமிழர்களே இருந்து கிளை இருக்கிறது. இது எதிர்கால எங்களுடைய வேலை திட்டங்களுக்கு தடையாகத்தான் வரும் என்ற கோபத்தில் தான் அவங்க இங்கே இருக்க ஈழத்தமிழர் கிளைகள்லாம் நாம் தமிழர் கிளைகளை கலைச்சிடணும்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதை யாரும் கேட்கறதில்ல அந்த அளவுக்கு. ஏன்னா அந்த பையன்களுக்கு போகிற காலத்தில் இயக்கத்தை பற்றி கூட தெரியாது அவங்களுக்கு. அந்த மாதிரி தான் வளர்ந்தவங்க தான் அங்கே இருக்கிறாங்க, பெரும்பாலும் இருக்கிறாங்க. போரில் ஈடுபட்ட குடும்பத்திலிருந்து வந்த பையனும் அதை சொல்ல மாட்டாங்க. இந்த பாதுகாப்பாக இருந்த குடும்பத்து பிள்ளைகள் தான் அங்கே எல்லாமே பண்ணிகிட்ருக்கிற வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட சேர்ந்தவர்கள் நண்பர்கள். நான் வந்து மாவீரர் நாள் கூட்டத்தில் கூட சொன்னோம், நீங்கள் வந்து மாவீரர் நாள் இங்கே புலம்பெயர்ந்து வந்தவங்களுக்கு உங்களுக்கு சில கடமைகள் இருக்குது. கடைசியாக அவர் வந்து தலைவருடைய 2009 மாவீரர் நாள் உரை, 2008 நவம்பர் 27 பேசுகிற உரையில் கூட சொல்கிறாரு, எங்கள் விடுதலை போராட்டத்தை அப்போ அழிவை பற்றி அவருக்கு ஒரு தெரிஞ்சது, நடக்க போகுதுன்னு தெரியுது. நாங்கள் புலம்பெயர்ந்த தமிழிடம் கையளித்து விட்டு செல்கிறோம் அப்படிதான் சொன்னார். நீங்கள் தொடர்ந்து அதை அரசியல் வழியில் எடுத்துகிட்டு போங்கங்கிறத தன்னுடைய மாவீரர் நாள் உரையில் இறுதிப் போருக்கும் 6-7 மாதத்துக்கு முன்னால் அவர் சொல்கிறார். இப்போ புலம்பெயர்ந்த மக்கள் இது வரைக்கும் செய்தது என்னன்னு தான் வேணும். நாம் தமிழர் தெலுங்கு அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் ஈழ விடுதலைக்காக அரசியல் நகர்வுகள் ஏதாவது செய்திருக்கீங்களா? இப்போ ஆயுத போராட்டம் இனி வந்து சாத்தியப்படுமா, எவ்வளோ நாள் ஆகும்னு சொல்ல முடியாது. குறைந்தபட்சம் அரசியல் நகர்வுகளுக்கு உங்களுடைய முயற்சி என்ன? அதற்காக அந்தந்த நாட்டில் வாழ்கிற அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி அந்த நாட்டு அரசெல்லாம் அழுத்தம் கொடுத்துருக்கிறீர்களா? அதுக்கு எந்த பதிலும் இல்லை உங்ககிட்ட. சும்மா உட்காந்துக்கிட்டு வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி கட்சியில் இருந்துக்கிட்டு முகநூலில் தங்களுடைய இதை எழுதிக்கிட்டு இருக்கிறது மட்டுமே எப்படி போதும்? அது கூட அக்கறை இல்லாதவர்கள் மற்றவங்களை பார்த்து சொல்கிறாங்க, இவங்க ஈழத்துக்கு துரோகம், அவங்களுக்கு துரோகங்கிறான். நீ என்ன செஞ்சிருக்க ஈழ விடுதலைக்கு நோக்கி என்ன நகர்வுகளில் உங்கள் பங்களிப்பை செலுத்தியிருக்கிறீர்கள்? மாவீரர் நாளுக்கு வர வர கூட்டம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து 2014-15 போயிட்டு அப்புறம் சொன்னேன், தயவு செஞ்சு இனிமேல் மாவீரர் நாளுக்கு நான் என்னை கூப்பிடாதீங்க, வரமாட்டேன். இது சடங்கு மாதிரி வருஷம் ஒரு தடவை செஞ்சுட்டு போகிறீங்களே தவிர தொடர் நிகழ்ச்சிகள் எதுவும் இல்லாத போது ஏன் நாங்கள் வேலை கிட்ட அங்கேருந்து இங்கே வந்துட்டு உங்கள் வீட்டிலாம் பேசிட்டு போனோம்? நாங்கள் உங்களுக்கு ஆதரவான ஏதாவது இங்கே முன்னெடுப்பு நடத்தினா இங்கே செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் மாவீரர் நாளுக்கு நான் செல்வதில்லைன்னு முடிவெடுத்துன்னு வர்றதில்லைன்னா போகிறதும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த மாதிரி அங்கே வந்து எந்த அக்கறையும் இல்லாமல் மிக குறைவான பேர், ஒரு விழுக்காட்டாள் கூட இருக்க மாட்டான் ஈழ விடுதலையை பற்றி அக்கறையோடு பேசுபவர்களும் செயல்படுபவர்களும். மற்ற எல்லாமே அதை பற்றி கண்டுக்காமல் இருக்காங்க. ஆனால் ஏதோ நாம கலைஞர் பண்ணதுனால தான் விடுதலை கிடைக்கல, ஈழ விடுதலை இன்னும் பேசிகிட்டு இருக்கோன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய மூளை செலவு செய்யப்பட்டிருக்கிறார்.
இது ஒரு சர்வதேச யுத்தம்ங்கிறத மறைக்கிற மாதிரியான வேலைகள்லாம் நடக்குதுன்னு சொல்றீங்க.
ஆமாங்க, நிச்சயமாக அதை பற்றி பேசுகிறதே இல்லையே. இப்போ ஈழத்தமிழ் அதெல்லாம் பேசணும்ல. உலக அரசியல் இன்னும் சொல்ல போனாங்க, அங்கே இருக்கிற ஏடுகள்லாம் ஈழத்து ஏடுகளுக்கும் நம்முடைய செய்தித்தாளுக்கும் தரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசம் இருக்கும். அவங்கெல்லாம் முழு உலக அரசியலை பற்றிய செய்திகள் இருக்கும், அதில் அரசியல் தத்துவங்களை பற்றிய விவாதங்கள் இருக்கும். நம்ம மாதிரி படுகொலை செய்யப்பட்டார், திருடிட்டு போனால் இதை பற்றி செய்தியெல்லாம் அந்த ஏட்டில் பார்க்க முடியாது.
செயினை திட்டு போல முடியாது. ஆமாம்,
ஈழத்தில் அவ்வளவு பக்குவப்படுத்திய அரசியலை போதித்த இதழ்கள் நடக்கிற நாடு அது. நம்மை விட அரசியல் புரிதலில் முன்னால் இருந்தவங்க தான் அவங்கெல்லாம். நாங்கள் ஒரு முறை நான் போயிருந்த போது நடந்து போயிட்டுருந்தோம். ஒவ்வொருத்தர்கிட்ட சந்தேகங்கள் கேட்டு வந்தேன். இது என்ன, இந்த இடம் எப்படி இடிச்சது இருந்துச்சு, வல்வெட்டித்துறையில் கேட்டு வர்றேன் சொல்லிட்டு வர்றாரு. அப்போது ஒரு வயதானவன் வந்தால் இடைவெளி விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. எதுக்குன்னா புலிகளுடைய நடந்து போகிறப்ப கூட ஒவ்வொரு கடையில் 7-8 அடி வித்தியாசம் நடந்து போகணுங்கிறது விதி. ஏன்னா கன்னி வெடி வச்சா ஒருத்தன் மட்டும் சாவுவான்.
4-5 பேர் போனீங்கன்னா எஞ்சாலும் செத்துருவான்றதுனால அது விதி. ஒரு கிளவி வழியில் போகிற சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் புரியல என்ன சொல்கிறாங்க அந்த அம்மான்னு கேட்டேன். ஆனால் இங்கே பழக்கம் அப்படி இல்லை. ஒருத்தருக்கு வந்து 8 அடி 2 மீட்டர் குறையாமல் இடைவெளியில் தான் போகணும். ஆனால் இப்போ நான் உங்க பக்கத்தில் சொன்னால் அந்த அம்மா திட்டுது, ஏன்டா சேர்ந்து போகிறீங்கன்னு திட்டிட்டு போகுது அந்த அம்மா அப்படின்னு. அப்போ அவங்களுக்கெல்லாம் கூட புரிய வச்சுருக்காங்க அரசியல். என்ன இராணுவ நகர்வுகள் கூட புரிய வச்சிருக்கிற புரிதல் உள்ள மக்களாக அங்கே இருக்கிற மக்கள் இருந்த நிலையில் இவங்க புலம்பெயர்ந்தவங்க என்ன செஞ்சாங்க, அதை விட அடுத்த கட்டத்துக்குள்ள போகணும்.
ஆமாம்,
இப்போ அங்கே இருக்கிற புலம்பெயர்ந்த நாடுகள் வழக்கறிஞர், இப்போது நிறைய வழக்கறிஞர் சுந்தரலிங்கம், லதன் சுந்தரலிங்கம்னு ஒருத்தர் ஐரோப்பிய நாட்டில் போய் தடைக்கு எதிரான வழக்கறிஞர் இளைஞர் அவர். அப்படி நிறைய இளைஞர்கள், ராஜீவ்னு ஒரு இளைஞர், அது மாதிரி இளைஞர்கள்லாம் அவ்வளோ அக்கறையோட இளையோர் அமைப்புன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அவங்க புதுசாக பிறந்து வந்தவங்க அதுக்கப்புறம் இருக்கிற அக்கறையை கூட பழைய ஆட்கள்லாம் செய்யவே இல்லையே. அதுதான் நமக்குள்ள வருத்தம்.
ரொம்ப விரிவாக ரொம்ப நேரம் எல்லா விஷயத்தையும் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கு ரொம்ப நன்றி தோழர்.
வணக்கம். மகிழ்ச்சி.